பிரான்சில் பிரபல சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு எதிராக இருபத்தோராயிரம் யூரோவாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தைந்தாவது பிராந்தியத்தில் உள்ள கர்ஃபூர் ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு உணவுப் பொருட்களின் உண்மையான உற்பத்தி இடத்தை தவறாக குறிப்பிட்டமைக்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக பத்தொன்பது வகையான பழங்கள் மற்றும் காய்கறிகள் பிரான்சில் தயாரிக்கப்பட்ட இவை என தவறாக முத்திரை குத்தப்பட்டன. பழங்கள் மற்றும் காய்கறிகளின் தோற்றம் மற்றும் உற்பத்தி இடம் தொடர்பான அனைத்து தகவல்களும் நியாயமானதாக இருக்க வேண்டும் என போட்டி, நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் மோசடி கட்டுப்பாட்டுக்கான பொது இயக்குநரகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உண்மையான உற்பத்தி நாடுகளை மறைத்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவை என கூறுவது நுகர்வோரை தவறாக வழிநடத்துவதாக கருதப்படுகிறது. பிரான்சில் நுகர்வோர் குறியீட்டின் பிரிவு எல் நூற்று இருபத்தி ஒன்று மூன்றின் கீழ் உணவுப் பொருட்களின் தோற்றத்தை தவறாக குறிப்பிடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை மீறுபவர்கள் அதிகபட்சமாக இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் மூன்று லட்சம் யூரோ வரை அபராதம் அல்லது வருமானத்தின் பத்து சதவீதம் வரையிலும் அபராதம் விதிக்கப்படலாம். இந்த வழக்கில் கடை மேலாளர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இதனால் அவர் மீது அபராதம் விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் முப்பத்தி நான்கு சதவீதம் வழக்குகளில் விதிமுறை மீறல் கண்டறியப்பட்டதாகும். மேலும் அந்த ஆண்டு சுமார் இரண்டாயிரம் எச்சரிக்கைகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை நீதிமன்றத்தில் பதிவு செய்துள்ளது. இதுபோன்ற தவறான குறிப்பு வழக்குகள் நுகர்வோரிடையே பெரும்பாலும் அவர்களிடையே கொள்முதல் முடிவுகளை தீர்மானிக்கும் அளவுக்கு முக்கியமானவை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.